நாங்கள் வந்து எங்கேயுமே தென்னை மட்டை, தேங்காய் பாலை, பண்ணாடை எல்லாம் போட்டு எரிக்கிறதில்ல. எல்லாத்தையுமே வந்து உள்ளேயே ரீசைக்கிள் பண்ணியிருக்கோம். எப்படி நாங்கள் ரீசைக்கிள் பண்ணியிருக்கோம்னா, இந்த மழை பெஞ்சா தண்ணி எப்படி ஓடுதோ அதை குறுக்காட்டுற மாதிரி ட்ரென்ச் ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். 4 தென்னைக்கு நடுவில் பிரேக் ட்ரென்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரேக் ட்ரென்ச் ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். பிரேக் ட்ரென்ச்சுக்குள்ளே வந்து இந்த பாலை பண்ணாடை எல்லாத்தையும் அந்த கழிவுகள் கொண்டு போய் நாங்கள் உள்ளே போடுறோம். இந்த தென்னை கழிவுகள் மட்டுமல்ல, மரப்பயிர்கள் மூலமாக கிடைக்கிற அந்த கவாத்து பண்ணுறது, வாழையிலேருந்து வர்றது, மற்ற எல்லாத்துலேருந்து வர்றதும் அந்த ட்ரென்ச்சுக்குள்ளேயே நாங்கள் போடுறதுனால இந்த வேர்கள் அமைப்பு எல்லாமே வந்து அதுக்குண்டான சத்துக்களை அந்த ட்ரென்ச்சிலேருந்து எடுத்துக்குது. முதல்ல வந்து நீங்கள் ஒரே ஒரு சத்து தான் நீங்கள் எடுத்து பார்த்துருக்க முடியும். இன்றைக்கி வந்து அவ்வளவு ஒரு சத்துக்கள் வந்து எல்லாமே கிடைக்குது. என்னென்னு பார்த்தோம்னா, ஓரிலை தாவரமான தென்னை, ஈரிலை தாவரமான மற்ற பயிர்கள், இது மட்டும் இல்லாமல் இந்த டீப் ரூட்டட் ட்ரீஸ்லேருந்து வர்ற இலதலைகள், இந்த 3 அமைப்பும் சேர்ந்து மக்கு உருவாக்கி அந்த ட்ரென்ச்சில் இருக்கிறதுனால தான் தென்னையோட காய் எண்ணிக்கையும் வெயிட்டும் இயல்பாகவே அதிகமாகுது. ட்ரென்ச்சு சார்ந்தே பார்த்தீங்கன்னா, நீங்கள் அது பறித்து பார்த்தீங்கனாலே அந்த ட்ரென்ச் சார்ந்தே எல்லாவோட ரூட்டுமே வரும்.